எங்கள் வீட்டு குட்டி பாப்பா இந்த வாரத்தில் செய்த வேலைகளை பார்க்கலாம் வாங்க. அப்படியே உங்கள் வீட்டு குட்டி செல்லங்களும் இந்த மாதிரி வேலை செஞ்சுருந்தா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.
என்ன காய்? என்ன காய்? ஆ. ஓ. ஆ. அது காய் பறிக்கிறியா? இங்கே பாரு. சாப்பாடு செய்கிறியா அதுனே? சாப்பாடு செய்கிறியா? என்னது பாப்பா தூங்குதா? யாதினி பாப்பா தூங்குதா?
இந்த க்யூட்டான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.